அன்பாசிரியர் விருது கொடுக்குறீங்க சார், அது என்ன சார் முன்மாதிரினாங்க. எனக்கு டக்குன்னு சங்கர் சார் மாதிரி பதில் சொல்ல தெரியல. நீங்க எத்தனை மணிக்கு டீச்சர் வந்தீங்க என்ன? நான் 9:30க்கு வந்தேன். நாங்க உங்களுக்கு முன்னாடி 9:15க்கு வந்தாங்களா, அந்த டீச்சருக்கு முன்மாதிரி அன்பாசிரியர். இது உண்மையில் நகைச்சுவைக்காக சொன்னது. ஆனால் உண்மையில் கல்வி என்பது பல பரிணாமங்களை கொண்டது. கற்பிப்பவர் அல்ல ஒரு ஆசிரியர். யார் ஒருவர் வாழ்நாள் முழுக்க கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தோடு இருக்கிறாரோ அவர்தான் மிகச்சிறந்த ஆசிரியர் என்பதை தமிழ் கூறும் நல்லுலகுக்கு சொல்கிற ஒரு மகத்தான பணியில் தான் இந்து தமிழிசை கைகோர்த்திருக்கிறது. மரியாதைக்குரிய ராமராஜ் காட்டன் தலைவர் KR நாகராஜனோட ஆசிரியர் எல்லாம் கல்வி அமைச்சர் நாககுமார் சொல்றாரு. நமக்கு ஆச்சரியமா இருக்கு, இவர் எப்ப அதை கேட்டாருங்கிற மாதிரி. அதாவது சொல்ல சொல்ல ஒரு விஷயத்தை எதன் மீது நாம் காதலாக இருக்கிறோமோ அது மனதின் ஆழத்தில் தங்கிவிடும் என்பதற்கு உதாரணம் தான் மாண்புமிகு பள்ளி கல்வி அமைச்சரின் உரை. அவர் நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, நான் ஒரு அடிப்படையில் கவிஞன். அரசு பள்ளிகளின் அடையாளம் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று சொன்னாரே, அந்த அரசு பள்ளியில் படித்த மாணவர்களாகத்தான் நான் இந்த மேடையில் இருக்கிறேன். எங்கள் மரியாதைக்குரிய தலைமை நிர்வாக அதிகாரி சங்கர் சார் இருக்கிறாரு, அது நீங்க நிக்கிறீங்க சார். இன்னொன்னு, அவங்க எங்க சுசித்ரா மேடம் சொன்ன மாதிரி வேட்டி கட்டுவது கம்பீரமான அடையாளம் என்பதை எங்கள் தலைமை நிர்வாக அதிகாரியை பார்த்தும் நாங்கள் இன்று தெரிந்து கொண்டோம். இனி அவர் வழியில் அடுத்தடுத்த விழாக்களில் நாங்களும் வேட்டி கட்டுவோம் என்கிற இனிப்பான செய்தியை ராமராஜ் காட்டன் அறிவதை தெரிவித்துக் கொண்டு இப்போது விருது வழங்குகிற நிகழ்வு பெருமையோடு தொடங்குகிறது. முதலாவதாக முன்மாதிரி அன்பாசிரியர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ராமநாதன் செட்டியார் நகராட்சி உயர்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் திரு கி. சரவணன் அவர்கள் முன்மாதிரி அன்பாசிரியர் விருதினை பெற மேடைக்கு வருகிறார். உங்களின் பலத்த கரவொலிகளுக்கிடையே. பத்தாது, இந்த புது பில்டிங் தான், இன்னும் நல்லா தட்டலாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ராமநாதன் செட்டியார் நகராட்சி உயர்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் கி. சரவணன் அவர்கள் இந்து தமிழிசை பெருமையோடு வழங்கும் முன்மாதிரி அன்பாசிரியர் விருதினை உங்கள் கரவொலிகளுக்கிடையே பெறுகிறார். அடுத்ததாக முன்மாதிரி அன்பாசிரியர் விருதினை பெற சேலம் மாவட்டம் சங்ககிரி ஒன்றியம் மலங்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் ஆசிரியர் சு. சந்தோஷ்குமார் அவர்கள் மேடைக்கு வருகிறார். உங்களின் அன்பான கரவொலிகளுக்கிடையே. விருது பெறுகிற ஆசிரியர்களுக்கு இந்து தமிழிசை வழங்கும் கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழோட மாண்புமிகு அமைச்சர் அவரின் எழுதிய மதயானை என்கிற அந்த கல்வி தொடர்பான புத்தகமும் வழங்கப்படுகிறது என்கிற செய்தியை பகிர்ந்து கொள்கிறோம். அடுத்ததாக முன்மாதிரி அன்பாசிரியர் விருதினை பெற விருதுநகர் மாவட்டம் சுந்தரபாண்டியம் வேகா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியின் ஆசிரியை கா. ஆனந்தவள்ளி அவர்கள் மேடைக்கு வருகிறார். வழக்கமாக முன்னாடியெல்லாம் சொல்லுவான், தனியார் பள்ளிக்கு போட்டி போடும் அரசு பள்ளி என்று. இன்றைக்கு அந்த விதியை மாற்றி அரசு பள்ளியோடு போட்டி போடும் தனியார் பள்ளி என்கிற பெருமையோடு பல பள்ளிகள் முன்னேறி வந்திருக்கின்றன. அதில் ஒரு பள்ளிதான் வேகா.
மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. அடுத்ததாக முன்மாதிரி அன்பாசிரியர் விருதினை பெற மேடைக்கு வருகிறார் செங்கல்பட்டு மாவட்டம் மேடவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் சோ வானமாதேவி அவர்கள். அடுத்து அன்பாசிரியர் விருதாளர்கள். முதலாவதாக சென்னை மண்டலம் செங்கல்பட்டு மாவட்டம் கண்டிகை அரசு மேல்நிலைப் பள்ளி ஆசிரியை திருமதி ச ஆனந்தி அவர்கள் அன்பாசிரியர் விருதினை பெற மேடைக்கு வருகிறார். உங்களின் அன்பான கரவொலிகளுக்கிடையே. சென்னை மாவட்டம் ராமாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் த செந்தில்குமார் அவர்கள் அன்பாசிரியர் விருதினை பெறுகிறார். நல்ல கைத்தட்டலாமே.